விருதுநகர் மக்கள் நல கூட்டமைப்பு சின்ன பள்ளிவாசல், பெரிய பள்ளிவாசல், கல் பள்ளிவாசல் எல்லா பொறுப்பாளர்களும் வந்து இன்னைக்கு மாவட்ட ஆட்சியரை வந்து சந்திக்க வந்திருக்கோம். எங்களோட அதுபோக அனைத்து சமூக பிரதிநிதிகளும் வந்து வந்திருக்கோம். இப்போ எதுக்காக வந்திருக்கோம்னு சொன்னால், புதிய பேருந்து நிலையம் வந்து செயல்படுறதுல எங்களுக்கு மாற்று கருத்து கிடையாது. புதிய பேருந்து நிலையம் செயல்படட்டும், தாராளமாக செயல்படட்டும். அதுக்கு நான் எங்களோட முழு ஆதரவையும் கொடுக்குறோம். அதுக்கு வந்து வாழ்த்துக்களையும் நாங்கள் வந்து தெரிவிக்கிறோம். அதே நேரம் பெரும்பான்மை மக்கள் வந்து பஸ் ஸ்டாண்டை சுற்றியும் மற்ற நகரத்தின் மத்திய பகுதியிலையும் இருக்காங்க. இவங்களோட நலன் கருதி ஏற்கனவே இயங்கி கொண்டிருக்க வழித்தடமாகிய மதுரை டு கோயில்பட்டி, மதுரை டு சிவகாசி இந்த ரெண்டு வழித்தடத்தை மட்டும் எங்களுக்கு மீனாம்பிகை பங்களா வழியாக வந்து இயக்கி கொடுத்தா பெரும்பான்மை மக்கள் வந்து அவதிப்படாம, பொருளாதாரத்தை இழக்காம, மனசு கஷ்டப்படாம இருப்பாங்க. எல்லாரும் வந்து எல்லாருக்கும் பிரயோஜனப்படும். இதை வந்து இந்த மாவட்ட ஆட்சியர் வந்து எல்லா விஷயத்தையும் நுண்ணிப்பாக வந்து கவனிக்கிறவர். அதனால இந்த மக்களோட கஷ்டத்தை வந்து அவரும் கவனத்தில் எடுத்து எங்களுக்கு செஞ்சு கொடுப்பாருன்னு நாங்கள் முழுசாக நம்புகிறோம். அவருக்கு வந்து மனு அளிக்கிறோம். நன்றி, வணக்கம்.